கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜான் வெஸ்லி என்ற ஊழியக்காரரிடம் ஒரு இராணுவ அதிகாரி பேசிக் கொண்டிருக்கும் போது, என் வாழ்விலே நான் அநேகரை மன்னித்திருக்கிறேன், ஆனால் அவர்கள் யாரையும் மறக்கவில்லை. அவர்கள் செய்த துரோகங்களையும் அவர்கள் செய்த தீமைகளையும் நான் மறக்கவில்லை. அது என் நினைவிலே இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறீர்கள், எனவே நான் மன்னிக்க வேண்டுமானால் மன்னிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது ஜான் வெஸ்லி அவர்கள், நீங்கள் மறப்பதில்லை என்று இல்லை என்று சொல்லுகிறீர்கள், அந்த இல்லைகளோடு நான் ஒரு பாவமும் செய்யவில்லை, ஒருபோதும் வஞ்சகமான வார்த்தைகளை உதிர்க்கவில்லை, யாருக்கும் தீமை செய்யவில்லை, தீமையான நினைவுகளின் உள்ளத்திலே வந்ததும் இல்லை, இப்படி பல இல்லைகளையும் சேர்த்து சொல்லுங்கள் என்று சொன்னார். உடனே அவர் யோசித்துவிட்டு, இல்லை இல்லை, அதையெல்லாம் செய்திருக்கிறேன், தீமையான எண்ணங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, தீமைகளை செய்திருக்கிறேன், நான் மறப்பதில்லை என்று சொல்வது போல கடவுளும் அவைகளை மறப்பதில்லை என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது இவர் சொன்னார், இல்லை, கடவுள் எப்பொழுதும் மன்னிக்கும் போது அவைகளை மறந்து விடுகிறார். அவருடைய மன்னிப்பு பூரணமானது, அதையேதான் நாமும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். எனவே நீங்கள் கசப்பானவைகளை எல்லாம் மறந்து விடுங்கள். நாம் அநேகத்தில் குறைவு விடுகிறோம், ஆனாலும் கிறிஸ்து நமக்கு மன்னித்திருக்கின்றார். மன்னிப்பு என்பது நாம் செய்யும்படிக்கு கர்த்தர் இட்ட ஒரு கட்டளை. அதை செய்யாதிருந்தால் நம்மேல் பாவம் சுமரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையிலே ராஜாவிடம் அதிகம் கடன்பட்டவன் விடுதலையாகி செல்லும் போது தன்னிடத்தை குறைவாய் கடன்பட்டவனை அவன் கழுத்தை நெரித்து பாக்கியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அவன் மன்னிக்காவிட்டால் நானும் மன்னிக்கவில்லை என்று ராஜா மீண்டுமா இந்த கடனை அவன் மீது சுமத்தினார். ஆம், நாம் மன்னிக்கவில்லை என்றால் கர்த்தரும் நமக்கு மன்னிப்பு வழங்க முடியாது. அதைத்தான் அவர் பரமண்டல ஜெபத்திலே நம்முடைய வாயினாலே நம்மை சொல்ல வைக்கின்றார். லூக்கா 11:4, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. மத்தேயு 18:35, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். நாம் இப்படியே செய்வார். எப்படி? நாம் மன்னிக்காவிட்டால் அவரும் மன்னிக்க மாட்டார், நாம் மன்னித்தால் அவரும் மன்னிப்பார். எனவே மன்னிப்பு என்பது நம்ம மீது விழுந்த கடமையாக இருக்கிறது. இன்னாருக்கு மன்னிப்பேன், இன்னாருக்கு மன்னிக்க மாட்டேன் என்று பாகுபாடு காட்டாமல் நமக்கு விரோதமாய் பாவம் செய்த, குற்றம் செய்த எல்லாரையும் மன்னிப்போமாக. அப்பொழுது கர்த்தரிடத்தில் அங்கீகரிக்கப்படுவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.